என் ஜெபங்களுக்கு விடை கிடைக்கவில்லை. கர்த்தர் என் குரலை கேட்பதில்லை போல தோன்றுகிறது. நான் அழுது சில விஷயங்களுக்காக ஜெபித்தேன். ஆனாலும் நான் விரும்பியது கிடைக்கவில்லை. நான் ஒரு விஷயத்திற்காக நீண்ட நாட்களாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். இன்னும் காத்திருக்கிறேன். நீங்களும் இதையே உணர்கிறீர்களா? அப்படியானால் நினைவூட்டுகிறேன், இந்த எண்ணம் தேவனிடமிருந்து அல்ல, தீயவனிடமிருந்து. அது சாத்தானின் ஏமாற்று உத்தி. நம்மை நம்பிக்கையின்மைக்கு, விசுவாசமின்மைக்கு, மனச்சோர்வுக்கும் துயரத்திற்கும் இட்டுச் செல்லும். உங்கள் ஜெபங்களுக்கு விடை கிடைக்கவில்லை. நீங்கள் தனிமைப்படுத்தப்பட்டவராகவும் புறக்கணிக்கப்பட்டவராகவும் தேவன் உங்களை விட்டு விலகிவிட்டார் போலவும் உணர்ந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக. இந்த தொடர் நிகழ்ச்சியில் சில சமயங்களில் ஜெபங்களுக்கு விடை ஏன் கிடைக்கவில்லை என்று சொல்லும் ஏழு காரணங்களை பார்க்கலாம். ஒன்று, தேவனுடைய சித்தம். ஆம், ஜெபங்களுக்கு விடை கிடைக்காமல் போகலாம். ஆனால் ஏன்? அதற்கான காரணங்களை ஆராய்வோம். வேதாகமத்திலும் ஆவியால் நிரம்பியவர்களும் தேவனை முழுமனதுடன் நேசித்தவர்களும் அவர்களுடைய ஜெபங்களுக்கு விடை கிடைக்காததை பார்க்கிறோம். அவர்கள் யார் தெரியுமா? முதலாவது எலியா. ஒன்று இராஜாக்கள் பத்தொன்பது நான்கு ஐந்து. அவன் வனாந்தரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான். எலியா ஒரு வல்ல தீர்க்கதரிசி, தேவனால் அற்புதங்கள் நடந்தவர், ஆகாயத்திலிருந்து நெருப்பு வர வைத்தவர், தன் உயிரை முடித்து கொள்ள ஜெபித்தார். ஆனால் அந்த ஜெபத்திற்கு விடை கிடைக்கவில்லை. ஏன்? அது தேவனுடைய சித்தம் அல்ல. இரண்டாவது, இயேசு கிறிஸ்து. கெத்சேமனே தோட்டத்தில் இயேசு பிதாவிடம் துன்பக் கிண்ணத்தை தன்னிடமிருந்து அகற்றும்படி ஜெபித்தார். ஆனாலும் அந்த ஜெபம் அவர் விரும்பியபடி நிறைவேறவில்லை. ஏன்? அது தேவனுடைய சித்தம் அல்ல. எங்கள் ஜெபங்கள் அவருடைய சித்தத்தோடு பொருந்தவில்லை என்றால் அவை நிறைவேறாமல் போகலாம். ஆனால் அதனால் தேவன் கடுமையானவர், அலட்சியமானவர் அல்லது எங்கள் ஆசைகளில் அக்கறையற்றவர் என்று பொருள் அல்ல. மாறாக அவர் சித்தம் ஞானத்திலும் அன்பிலும் வேரூன்றியிருக்கிறது. எபேசியர் மூன்று இருபது. நாம் வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்குச் செய்ய வல்லவராகிய அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் தலைமுறை தலைமுறைக்கும் சதாகாலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். அவருடைய சித்தம் எங்களுடையதை விட மாறுபடக்கூடும். காரணம் ஒன்று, அவர் எதுவே நன்மை என்பதை அறிந்தவர். நாம் விரும்புவது உடனடி நன்மையாக தோன்றலாம். ஆனால் நீண்ட காலத்தில் அது நம்மை காயப்படுத்தலாம். அனைத்தையும் அறிந்த தேவன் தெரியாத தீமைகளிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறார்.
அவர் நமக்காக பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். சில நேரங்களில் நாம் கேட்கும்தை அவர் தராமல் இருக்கிறார். ஏனெனில் அவர் திட்டங்கள் நம்முடைய கற்பனையை விட மிக உயர்ந்தவை. எலியா கேட்டபடி தேவன் அவருடைய பிரார்த்தனைக்கு பதிலளித்து எலியா இறந்திருந்தால் அவரை வானத்துக்கு எடுத்துச் செல்ல வந்த அக்கினி இரதத்தை அவர் காண முடியாமல் போயிருப்பார். இயேசுவின் பிரார்த்தனையை தேவன் கேட்டிருந்தால் நமக்கு இரட்சிப்பு கிடைக்காது, பாவ மன்னிப்பும் இருக்காது, தேவகுரும்பின் இரத்தத்தால் கழுவப்படுவதும் இல்லை, பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுவதும் இல்லை. தேவனுடைய பிள்ளைகளாக நாம் ஆக மாட்டோம். அப்பா பிதாவே என்று தேவனை அழைக்க முடியாமல் போயிருக்கும். ஆகையால் அன்பான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்வையும் தேவைகளையும் இதய ஆசைகளையும் முழுமையாக தேவனிடம் ஒப்படைப்போம். நாம் ஜெபிக்கும் ஒவ்வொரு நேரமும் இவ்வாறு சொல்வோம்: என் சித்தமல்ல ஆண்டவரே, உமது சித்தமே நடக்கட்டும். அவர் நமக்கு கேட்கிறதையும் நினைக்கிறதையும் மிஞ்சியும் மிகுதியாயும் தருவார் என்பதை முழு மனதோடு நம்புவோம். ஜெபிப்போம். கர்த்தர் இயேசு கிறிஸ்துவே, இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொரு நபருக்காக உமக்கு நன்றி சொல்கிறேன். அவர்களை விடுவியுங்கள், புதுப்பியுங்கள். சாத்தான் அவர்களின் வாழ்விலிருந்து திருடி கொன்று அழித்த அனைத்தையும் மீட்டுத் தருங்கள். அவர்களை மிகுந்த ஆசீர்வாதத்தோடு ஆசீர்வதியுங்கள். அவர்கள் உமக்குச் செலுத்தும் ஒவ்வொரு ஜெபமும் உமது பரிபூரண சித்தத்தின்படி நிறைவேறட்டும். சக்தி வாய்ந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென்.